உத்திராடம். உத்திராட நட்சத்திரத்தில் ஒரு ஆண் குழந்தை ஊர் ஓரத்தில் காணிகரை என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரம் தன் உடன் பிறப்புகளிடமும் உற்றார் உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் அதிகமாக பாசம் வைத்திருப்பீர்கள். அந்த பாசமே உங்களுக்கு பல தொல்லைகளை தரலாம். பெற்றோர்கள் மேல் அதிக பாசம் இருக்கும். அதே பெற்றோர்களிடம் சில தொல்லைகளும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதையும் சாதிக்க வல்லவர்கள், ஆராய்ச்சி மனப்பான்மை உள்ளவர்கள். கூடுமானவரை வட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. வெகு காசை கொடுத்து ஏமாற நேரும். அன்புக்கு கட்டுப்பட்டதால் வந்த வினை என்றுதான் சொல்ல வேண்டும். அதே சமயத்தில் உங்களுடைய அதிகாரம், பிடிவாதம் சில நேரத்தில் உங்களுக்கு நன்மை தரத்தான் செய்யும். எவ்வளவு தூரம் தாங்கள் விட்டு கொடுத்து செல்கிறீர்களோ அவ்வளவு தூரம் தாங்கள் மிகவும் ரோசக்காரர்களாகத்தான் இருப்பீர்கள். தொழிலாளியாகப்பட்ட நீங்கள் உங்களுடைய முதலாளிக்கு விசுவாசிகள் தான். குழந்தையாகப்பட்ட நீங்கள் உங்களுடைய தாய் தகப்பனுக்கு விசுவாசிகள் தான். உடன்பிறப்பான நீங்கள் உங்களுடைய உடன்பிறப்புக்கு நேர்மையாகத்தான் இருப்பீர்கள். உற்றார் உறவினர்களும் அப்படித்தான் இருப்பீர்கள். ஆனால் கடைசியில் யாருமே உங்களை மதிக்க மாட்டார்களே. களத்திரமும் சில நேரம் உங்களுக்கு இடைஞ்சல் செய்பவர்களாகத்தான் இருப்பார்கள். புரிந்தும் புரியாத வித்தியாசமான களத்திரம்தான் உங்களுக்கு அமையும். தேடி தேடி பிடிச்சாலும் சற்று குழப்பமான களத்திரம்தான் உங்களுக்கு இல்லத்தரசியாக அமைவார்கள். ஆகவே களத்திரத்துடன் நட்பு நிலையை கொண்டு செல்வதுதான் மிக மிக சிறப்பு. நீங்கள் சிறந்த ஆராய்ச்சியாளர், கெட்டிக்காரர், ஆசான், வாக்கு தொழில். தாங்கள் யதார்த்தமாக சொல்லக்கூடிய வாக்கு கூட சில நேரங்களில் பலிதமாகும். உங்கள் குடும்பத்தில் ஜோதிடம் மற்றும் ஆசான் மற்றும் குறி சொல்லுதல், சாமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சம்பந்தப்பட்டவர்கள் இருப்பதற்கான வாய்ப்பெல்லாம் உண்டு. உங்கள் குடும்பத்திலும் அரசு சார்ந்த விஷயங்கள் இருக்கும். என்ன ஒரு வருத்தமான விஷயம் என்றால், சிலருக்கு புத்திர தோஷம், புத்திர யோகம், புத்திரத்தால் வேதனை, சிலருக்கு குழந்தையே தாமதமாகும், சிலருக்கு குழந்தையே இல்லாத போது மிகவும் சங்கடமாக இருக்கும். அது ஒன்று தான் உங்களுக்கு தடை. அடிக்கடி விநாயகர் கோயிலுக்கு செல்லுங்கள், மன நிம்மதி பெறுவீர்கள்.